வணக்கம். 58 லட்ச ரூபாய்க்கு ஒரு அழகான வீடு ஹாட்ஸ்பாட்ல கொண்டு வந்திருக்குங்க. நம்ம சரவணம்பட்டி கீரணத்தத்துக்கு அடுத்து இடிகரையில இந்த வீடு சேலுக்கு இருக்கு. அதே மாதிரி நம்ம கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்ல வந்தீங்கன்னா துடியலூருக்கு பக்கத்துலேயே இந்த வீடு சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். 15க்கு 14.5 சைஸ்ல வந்து கார் பார்க்கிங், நல்லா ஒரு செடான் டைப் கார் நிறுத்திக்கலாம். கம்ப்ளீட் வீட்டுக்கு காம்பவுண்ட் வால் போட்டிருக்கு. நல்லா கிராண்டான எலிவேஷன் கொடுத்துருக்கு. அவுட்டர் பாத்ரூம் டாய்லெட் வசதியும் கூட இருக்கு. டோர் ஓப்பன் பண்ணி உள்ள வந்தீங்கன்னா 10க்கு 16 நல்ல living room, TV unit, fall ceiling, structure finishing எல்லாம் கொடுத்து நீட்டா வந்து லிவிங் ரூம் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. லிவிங் ரூம்ல இருந்து 10க்கு 10 கிச்சன், கம்ப்ளீட் கபோர்ட் ஒர்க்கு. உங்களுக்கு பாத்தீங்கன்னா டேபிள் டாப் பாட்டம்ல இருந்து சீலிங் வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கபோர்ட் ஒர்க் பண்ணி நீட்டா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் வந்து 10க்கு 16 வித் அட்டாச் பாத்ரூம் டாய்லெட்டோட வந்துருது. அழகா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க மாஸ்டர் பெட்ரூம். உங்களுக்கு கம்ப்ளீட் ஃபால் சீலிங்கு, அதாவது வால்ல வந்து ஸ்ட்ரக்சர் பெயிண்டிங்கு, விண்டோஸ் எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஜூனியர் பெட்ரூம் வந்து 10க்கு 10 சைஸ்ல வந்துருது. இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் வந்துருது. ஸோ இந்த வீடு வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி அழகா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ ஸ்க்ரீன்ல இருக்கக்கூடிய நம்பர் கால் பண்ணீங்கன்னா எங்க டீம் உங்களுக்கு இந்த வீட்டை விசிட் பண்ணி காட்டுவாங்க. பிடிச்சிருந்தா நீங்க சொந்தம் பண்ணிக்கலாம். நன்றி.